ஈரான் அதிபர் மசூத் பெசஸ்கியுடன் பிரதமர் மோடி தொலைபேசியில் பேசியுள்ளார். சுமார் நாற்பத்தைந்து நிமிடம் இந்த உரையாடலில் இருவரும் என்ன பேசினார் என பார்க்கலாம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது C four Tech Tamil channel. Likes, share and subscribe பண்ணுங்க. கடந்த பதிமூன்றாம் தேதி ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் பதிலடி கொடுக்கும் விதமாக ஏவுகணைகள் வீசி பதில் தாக்குதல் ஈரானும் நடத்தியது. ஈரானின் அணுசக்தி மையங்கள் முற்றிலும் அழிந்து விட்டதாகவும் அமைதி பாதையில் திரும்பாவிட்டால் மீதமுள்ள பகுதியை தாக்குவோம் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஈரானுக்கு பகிரங்க எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் தாக்கப்பட்ட நிலையில் அமெரிக்காவுக்கு பெரும் அழிவு காத்திருக்கிறது என ஈரானின் மதகுருவாகிய காமெனி எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த நிலையில் ஈரானின் அதிபர் மசூத் பெசஸ்கியுடன் இந்திய பிரதமர் மோடி தொலைபேசியில் பேசியுள்ளார். இது குறித்து தனது எக்ஸ் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ள மோடி சமீபத்திய மோதலுக்கு ஆழ்ந்த கவலையை தெரிவித்துள்ளார். ஈரானின் அமைதி திரும்பவும் பெற வேண்டும், இதற்காக பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த போர் துவங்கியதில் இருந்து பெசஸ்கியனுடன் மோடிக்கு இடையில் முதல் அழைப்பு இதுவாகும். இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு மோடியுடன் பேசியுள்ளார். இஸ்ரேலின் வெளியுறவுத்துறை அமைச்சரும் இந்தியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சரும் பேசியிருந்தார். இதனிடையில் ஈரான் அதிபர் மற்றும் மோடி இடையில் நடந்த பேச்சுவார்த்தை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக காணப்படுகின்றன. இந்தியாவும் ஈரானும் சபாஹர் துறைமுக திட்டத்தில் பணியாற்றி வருகின்றன. பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான் குறித்து இரு நாடுகளும் ஒரே மாதிரியான கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றன. அமெரிக்கா தாக்குதலை ஈரான் மீது துவங்கிய நிலையில் இந்த பேச்சுவார்த்தை மிகவும் முக்கியத்துவமாக காணப்படுகின்றது.